வணக்கம். தமிழ்நாட்டுக்கு அடுத்த ஏழு நாட்களுக்கான ஒரு முக்கியமான வானிலை அப்டேட் வந்திருக்கு. சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிற இந்த லேட்டஸ்ட் ரிப்போர்ட் படி எங்கெல்லாம் மழை வரப்போகுது, நாம என்ன எதிர்பார்க்கலாம்னு விரிவா இப்ப பார்க்கலாம். எல்லாரும் மனசுலயும் இருக்கிற ஒரே கேள்வி இதுதான், தமிழ்நாட்டுக்கு அடுத்த ஏழு நாளைக்கு கனமழை வரப்போகுதா? வாங்க, இதுக்கான பதிலை இப்போ நாம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். சரி, திடீர்னு ஏன் இந்த மழை எச்சரிக்கை? இதுக்கு காரணம் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம தமிழ்நாட்டோட வட உள்பகுதிகள்ல வளிமண்டலத்தோட கீழ்ப்பகுதியில காத்து ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்கு. அப்படி சுத்துறப்போ அது கடல்ல இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாம் உள்ள இழுத்து நமக்கு மழையா கொடுக்குது. இதுதான் இப்ப வந்திருக்கிற மழை எச்சரிக்கைக்கு முக்கிய காரணம். ஓகே, இப்போ இந்த ரிப்போர்ட்டோட முக்கியமான பகுதிக்கு வந்தாச்சு. எந்தெந்த தேதியில எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யும்னு இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல அடுத்த ஒரு வாரத்துக்கான ஒரு ஓவர்வியூ பாத்திரலாம். பாருங்க, நவம்பர் பத்தாம் தேதி லேசா ஆரம்பிச்சு பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணுன்னு மழை தீவிரமாகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. சரி, இப்போ ஒவ்வொரு நாளையும் தனித்தனியா அனலைஸ் பண்ணலாம்.
இன்னைக்கு, அதாவது நவம்பர் பத்தாம் தேதி, இது ஒரு ஆரம்பம் தாங்க. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அங்கங்க இடி மின்னலோட லேசான மழை எதிர்பார்க்கலாம். சோ இன்னைக்கு ஒரு வார்ம் அப் மாதிரி தான்.
ஆனா நாளைக்கு நாளைக்கு தான் நிலைமை கொஞ்சம் மாறுது. கனமழைக்கான அலர்ட் ஸ்டார்ட் ஆகுது. குறிப்பா திருநெல்வேலி மலைப்பகுதிகள், தென்காசி, அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். மத்த மாவட்டங்கள்ல லேசான மழை தொடரும். நவம்பர் பன்னெண்டாம் தேதியும் கனமழை நிக்கிற மாதிரி தெரியல. திருநெல்வேலி மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி கூட இப்போ ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களும் இந்த லிஸ்ட்ல சேருது. சோ இந்த நான்கு மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்து நவம்பர் பதிமூணாம் தேதி கனமழையோட ஃபோக்கஸ் கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகுது. இப்போ கோயம்புத்தூர் மலைப்பகுதிகள் அப்புறம் திருநெல்வேலி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால இந்த ரெண்டு மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க உஷாரா இருங்க.
அப்பாடா, வாரத்தோட கடைசி நாட்கள்ல, அதாவது நம்பர் பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும் ஒரு சின்ன ரிலீஃப். கனமழைக்கான வாய்ப்பு குறைஞ்சிடுது. ஆனா தமிழ்நாடு முழுக்க பரவலா லேசானதுல இருந்து மிதமான மழை தொடரும்னு சொல்லியிருக்காங்க. சரி, மத்த ஊரெல்லாம் ஓகே, நம்ம சிங்கார சென்னையில என்ன நிலைமை? வாங்க, அதுக்கான அப்டேட்டையும் பார்த்துடலாம். சென்னையில இருக்கிறவங்களுக்கு வானம் பொதுவா மேகமூட்டமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நகரோட சில பகுதிகளில் இடி மின்னலோட லேசான மழை வரலாம். ரொம்ப பெரிய மழைக்கு வாய்ப்பில்ல. டெம்பரேச்சரை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ஒரு முப்பத்தி ரெண்டு டிகிரி, மினிமம் இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறு டிகிரி வரைக்கும் இருக்கும்.
சரி, மழைன்னு சொன்ன உடனே நம்ம மைண்டுக்கு வர முத கேள்வி என்ன? ஆமாங்க, ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் உண்டா இல்லையா? வாங்க, அதுக்கு என்ன பதில்னு பார்க்கலாம்.
இதுதான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. மழைக்கு ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் விடுவாங்களா? இதுக்கான அதிகாரப்பூர்வ பதில் என்ன தெரியுமா?
இதுக்கு சிம்பிளான பதில் என்னன்னா, விடுமுறை விடுறது மாநிலம் தழுவிய அறிவிப்பா இருக்காது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மழை எந்த அளவுக்கு பெய்யுதோ அதோட தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான் லீவ் வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவாங்க.
இவ்ளோ நேரம் நம்ம பார்த்ததோட சுருக்கம் இந்த நாலு பாயிண்ட்ஸ் தான். ஒன்னு, அடுத்த ஏழு நாளைக்கு மழை அலர்ட் இருக்கு. ரெண்டு, குறிப்பா நவம்பர் பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் சில மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும். மூணு, ஸ்கூல் லீவ் விடுறது அந்தந்த மாவட்ட கலெக்டர் கையில தான் இருக்கு. நாலு, அதனால உங்க மாவட்ட நிர்வாகம் என்ன அறிவிப்பு கொடுக்குதுன்னு தொடர்ந்து கவனிங்க.
இப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு வாரத்துக்கான முழு வானிலை முன்னறிவிப்பும் தெரியும். சொல்லுங்க, வரப்போற இந்த மழை வாரத்தை சந்திக்க நீங்க தயாரா? மறக்காம தேவையான ஏற்பாடுகளை செஞ்சுக்கோங்க. பாதுகாப்பா இருங்க.